வீடு கட்டக்கூடிய அமைப்பு, நிலபலம் சேர்க்கை என்று சேர்க்கக்கூடிய அமைப்பு, எவ்வாறு நாம் இதுவரைக்கும் உடலில் இருந்து வந்த பிரச்சனை ஒவ்வொரு நாளும் நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய நிறை குறை என்று சொல்லக்கூடிய அமைப்பை விக்னேஸ்வராய நமக, வெற்றிவேல் முருகனக்கரகரோகராம், அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்னா, sevvai peyarchi பலாபலங்களை பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் ரிஷபத்தில் இருந்தாருங்க. இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இதுவரைக்கும் ரிஷபத்தில் இருந்து வந்த செவ்வாய் பகவான் இடம்பெயர்ந்து மிதுனத்துக்கு இடம்பெயர காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு இடம்பெயர்கிறார் ஐயா. இதுவரைக்கும் சங்கடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் எல்லாருமே இருந்தாங்க. அந்த சங்கடத்தை விட்டு குரு பகவானோடு இணைந்திருந்து அந்த செவ்வாய் பகவான் விடுபட்டு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன், அதாவது எல்லாருக்கும் நிம்மதி தரக்கூடிய இடம் என்று சொன்னால் அது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய காற்று ராசியில செவ்வாய் பகவான் இடம் பெறக்கூடிய காலமாக இருக்குது. இதுவரைக்கும் இல்லாத இருந்த அமைப்பு, அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலங்களை இந்த செவ்வாய் பகவான் அமர போறார். மேஷம் முதல் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு செவ்வாய் பகவான் அருள்பாலிக்க போறார் என்பதை பார்ப்போம் வாருங்கள். இந்த ஐம்பத்தெட்டு நாட்கள் எனது அன்புள்ளம் கொண்ட mithunam rasi நேயர்களே, இந்த வீடு வீடோ நிலமோ நிலம் சார்ந்த விஷயங்களில் இதுவரைக்கும் முன்னேற்றம் இல்லாமல் இருந்தால், ஏன் என்கிட்ட எதுவுமே கிடையாது சுவாமி, நிலமோ நிலம் சார்ந்த விஷயத்தையோ நான் சரியான முறையில் கவனிக்கலை அப்படின்ற பட்சமாக இருந்தால் அவையெல்லாம் மாறக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரப்பார். அவருடைய பார்வையாலே எல்லாத்தையும் மாற்றிடுவார். செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் பனிரெண்டாம் இடத்துல இருந்திருந்தார், ரிஷபத்தில் இருந்தார். அவர் இடம்பெயர்ந்து நம்ம ராசிக்கு வந்துட்டார் ஐயா. அதில் இருக்கக்கூடிய கண்டிஷன் என்னன்னா, அவர் இருக்கக்கூடிய இடம் நன்றாக ஒரு அதாவது அங்கீகாரம் பெறும் என்றால் அங்கீகாரம் பெறும். செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்துலயே அங்கீகாரத்தை கொடுத்துருவார். சின்ன சின்ன உடல் உபாதைகள் கொடுப்பார், அது இன்னும் மாற்று கருத்தே இல்லை. உடல் உழைப்பை அதிகமாக தரக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க பெறும். உடல் உழைப்பு கண்டிப்பாக இருப்பார். செவ்வாய் வந்தாலே அந்த வேகத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். முதல்ல அந்த வேகத்தை தன்னால் வந்துடும் அவர்கிட்ட. இது வரைக்கும் அயராம சோர்ந்து தூங்கி கொண்டிருந்தவர் கூட இனிமேல் உயர்த்து நாம உழைச்சு பெரிய லெவலில் வரலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை தானே வரும். தைரியம் வீரியம் அல்லவா? உங்கள் ராசிக்கு பதினோராம் அதிபதி அவர் தான். அவர் ஆறாம் அதிபதியும் கூட. அதாவது ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதியும் அவரே தான், லாபாதிபதியும் அவரே தான். உழைத்தால் வெற்றி என்று சொல்லக்கூடிய வேலை வாய்ப்பை தருவதும் இடமும் ஆறாம் இடம்தான். ஒரு மனுஷனுக்கு போட்டி பொறாமை என்று சொன்னாலும் அது ஆறாம் இடத்தை குறிக்கும். அதே இடத்துல போட்டி பொறாமை, நீ உன்னுடைய எதிரியை பற்றி சொல் அப்படின்னு சொல்லும் போது தான் தெரியும் தன்னுடைய எதிரியல்னா நீங்கள் எந்த அளவுக்கு உயர்ந்து இருக்கிறீங்கன்னு. புரியுதுங்களா உங்களுக்கு? தன்னுடைய எதிரி எந்த லெவலில் இருக்காருன்னா அவருடைய தன்மையை வைத்தே நாமளை பற்றி நம்மளுடைய தகுதி தெரிந்து கொள்ளலாம். அப்படி என்றால் நம்மளுடைய திறமை அவ்வளவு வெளிப்படும் என்று எல்லாருக்கும் அது இருக்க தான் செய்யும். போட்டி பொறாமை என்பது எல்லாருக்கும் சாதாரண இயல்பு தான்.
மனிதனாக பிறக்கப்பட்டால் அப்படிதான் இருக்கும். இவருடைய தன்மை என்றால் இவருக்கு வேகமாக செயல்படாமல் இருந்தால் அந்த வேகத்தை நாம் கொடுக்கின்ற காலங்களாக இந்த காலம் இருக்கப்பெறும். ஐயா இது வரைக்கும் செயல் திட்டங்கள் நாங்கள் செய்யலையா, ஒரு ப்ரோக்ராம் தான் பண்ணிட்டு இருக்கேன்னா இன்னும் ரெண்டு மூணு ப்ரோக்ராம் நாம் பண்ணுற மாதிரி இருக்கும். வேலையே நாம் எடுத்து செய்யணும், நாமளே செய்யணுன்ற ஒரு தன்னம்பிக்கை முதல்ல வரும். இது வரைக்கும் நான் அடிமை தொழிலாக நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னா புதிய பிஸ்னஸ் எதனா ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அந்த காலமெல்லாம் இது உகந்த காலமாக வருது. ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு நேரடியாக அவருடைய பார்வை பதியுது. நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய உயர்நிலை கல்வி தொழில் என்று சொன்னாலும் நாலாம் இடத்தை குறிக்கும். அந்த இடத்துல இதுக்காக முதலீடு நாம் வைக்க முடியலன்னா இதுக்காக முதலீடு வைக்கக்கூடிய காலமாகவும், செல்வ வளம் வீடோ வீடு சார்ந்த விஷயத்திலேயோ வண்டி வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்துக்கு நாம் கை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கப்பெறும். தொட்டது துலங்கும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த முறை இந்த ஐம்பத்தெட்டு நாட்கள் இருபத்தேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த ஐம்பத்தெட்டு நாட்கள் செவ்வாய் பகவான் மிதுனத்தில் இருந்து ஆட்சி பெற போகிறார். ஏன்னா அவர் அந்த இடத்துல இருந்தாலே தோஷம் என்று கூட சொல்லுவாங்க. காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் இடத்துல இருந்தால் என்னென்ன காற்றை விட வேகமாக இருக்கும் அவருடைய செயல் திட்டங்கள். அதாவது காவலாளி மூன்றாம் இடம் என்பது ஒரு முயற்சி வெற்றி ஸ்தானம் என்று சொல்கிறோம் இல்லை. காலபுருஷ தத்துவத்துக்கு மூன்றாம் இடம் முயற்சி வெற்றி உபேன்னு. அந்த மூன்றாம் இடம் வெளியூர் தொடர்பு வெளிநாடு தொடர்பு அப்படின்ற மாதிரிலாம் உங்களுடைய கம்யூனிகேஷன் வளரப்போகுது. ஏற்கனவே மிதுன ராசிக்காரங்க சொல்லவே தேவையில்லை. அந்த கம்யூனிகேஷன் அதிகரிக்கக்கூடிய காலம். நேரடியாக அவருடைய பார்வை ஏழாம் இடத்துல பதியறுத்து வெற்றி உபஜயஸ்தானத்தில் அந்த இடத்துல ஒரு பிராகமும் இல்லை. உங்களுக்கான தேவைகள் இது வரைக்கும் வெற்றி கிடைக்கலன்னா அதுக்கான அங்கீகாரத்தை நீங்கள் பெறதான் போகிறீங்க. இது வரைக்கும் அங்கீகாரம் எனக்கு கிடைக்கலன்னா அந்த அங்கீகாரத்தை நாமளே வாங்கிக்கிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இருக்கும். எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துலையும் அவருடைய பார்வை பதியத்தால் நோய் நொடிகள் விலகப்போகுது. அதுக்கான தேவைகள் என்னவோ நாம் அதிலே நாம் செஞ்சு நாமளே உடற்பயிற்சியோ எக்ஸசைஸோ செஞ்சு எதனா ஒரு முன்னெடுத்து ஏதோ ஒரு மருத்துவத்தை நாம் எடுத்து அந்த நோய் நொடியை விலகி போகிறோம். இது வரைக்கும் தொந்தரவு பண்ணி இந்த நோய் நொடியான இந்த பிரச்சனையெல்லாம் அது விட்டு விலகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது வரைக்கும் நோய் நொடிகள் ஏன்னா அந்த இடத்துல நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை அங்கே பதியத்தால் மருத்துவம் என்றாலே அது செவ்வாய் பகவானை தான் குறிக்கும். முதல்ல குறிக்கிறது செவ்வாய் தான் மருத்துவ காரகன். அந்த நோய் நொடிக்கான காரகன் மங்கள காரகன் என்று சொல்கிறோம் இல்லை. அந்த மங்கள காரகனுடைய பார்வை எட்டாம் இடத்துல பதியும் போதெல்லாம் நோய் நொடிகள் விலகி அந்த ரத்தத்தில் இருக்கக்கூடிய அணுக்களை எல்லாம் அறுதிப்படுத்தி நம்மளுடைய புத்துணர்ச்சி ஏற்படுத்த போறார். இதுவரைக்கும் தடையாக இருந்தவை எல்லாம் பொடி பொடியாக மாறி உங்கள் வாழ்வில் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போது சார். ஐயா நல்லா இருக்க போறீங்க மிதுன சார். மிதுன ராசிக்காரங்க நல்லா இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் வரப்போகிறது. வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. நான்காம் இடம் வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக இருக்கும். அல்லது வாகன சாக்கடை இல்லைன்னா நாம் நேரடியாக இந்த களத்தில் இறங்கி இது வரைக்கும் நிலபுலம் சேர்க்கை வாங்கலையா, நான் எதுவுமே இடம் வாங்கலை, ஒரு தொழில் செய்யலை, எந்த வேலையுமே செய்யாமல் இருந்துட்டுருக்கேன், இந்த கட்டடம் வேலையை செய்கிறது. நாலாம் இடம் என்பது உயர்நிலை கல்வி. இதுக்கு அடுத்ததுக்கு இன்னொரு கல்விக்கு நாம் செல்ல வேண்டும்.
அடுத்த கட்ட நடவடிக்கை நாம் இதே இதிலே முதலீடுலேயே இருக்கக்கூடாது. நிலம் வாங்கி போட்டால் அந்த நிலத்திலே இருக்கக்கூடாது, அது வீடு கட்டக்கூடாது இல்லை. அதே போல் கல்வி சார்ந்த விஷயத்திலும் இதுவரைக்கும் தடையாக இருந்தவை அனைத்தும் பெரிய முன்னேற்ற பாதைக்கு வழிநடத்தி செல்லணும். அடுத்த கட்ட நடவடிக்கை நாம் செல்ல வேண்டிய காலம். ஏன்னா அதே இடத்துலையும் குருவின் பார்வையும் பதியுது. இதை ஏன் முன்னெடுத்து சொல்றதுக்கான காரணம், இந்த நேரத்தில் இந்த கொள்கையெல்லாம் ஏற்படுமா? நாலாம் இடம் என்று சொல்றதுனால வித்தை நாலு என்பது கல்வி, உயர்நிலை கல்வி என்று சொல்கிறோம் இல்லை. அடுத்த கட்ட நடவடிக்கை ஒரு மனுஷன் ஒரே ஃபீல்டில் இருக்கக்கூடாது. ஒன்றாவதுனா ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்குமே படிச்சுட்டு இருக்கக்கூடாது இல்லைப்பா. அடுத்த கம்யூனிகேஷன், அடுத்த வேலையிலேருந்து இன்னொரு ப்ரொமோஷன், ப்ரொமோஷன் சார்ந்த விஷயத்தில் பெரிய இல்லத்தை வர்றது, தன்னுடைய பயிற்சியை நாமளே உருவாக்குறது, நம்மளுடைய வட்டத்தை நாம் பெரிதாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்கிறோமில்ல. அது மிதுனராசிக்கு உகந்த காலமாக இந்த ஐம்பத்தெட்டு நாட்கள் இருக்க போது நல்ல நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடைபெறப் போகுது. ஐயா உயர்வான எண்ணங்கள் வரும். சற்று உடல் உபாதையும் வேகமும் கண்டிப்பாக இருக்கும். சோர்வு கண்டிப்பாக இருக்கும். வேகமாக செயல்படுற மாதிரி ஒரு எண்ணங்களை தோற்றுவிக்கும். பரவாயில்ல, கொஞ்சம் பேச்சில் சற்று கவனத்துடன் இருந்து கொள்ளக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குதுயா. மற்றபடி எந்த தொந்தரவும் உங்களை செய்யாது. செவ்வாய் பகவான் இருந்த இடமும் தெரியும், சென்ற இடமும் தெரியாத அளவுக்கு இந்த ஐம்பத்தெட்டு நாட்கள் உங்களை பெரிய ஒரு புத்துணர்ச்சியோடையும் ஒரு வேகமாக செயல்படக்கூடிய தன்மை. நம்மளை பார்த்தாவே எதிரி கூட அஞ்சு வாரம். காக்கி சட்டையை பார்த்தா நம்ம அஞ்சுறோமா இல்லையா? காக்கி சட்டை பார்த்தா அஞ்சுறோமா இல்லையா? அதே மாதிரி தான் நம்மளுடைய முன்னேற்றமும் முன்னோட்ட பாதையும் நம்மளுக்கு இருக்க தான் போகுது. நம்மளுடைய பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவர போகிறோம், நாமளே தான் கொண்டு வெளிவர போகிறோம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.